அந்த அலுவலகத்தின் ஒவ்வொரு செங்கலும் பரத்தின் உழைப்பால் எழுந்தவை. உதவிக்கு 4 பேரை வைத்து தொடங்கிய நிறுவனம் இன்று பிரம்மாண்ட தொழிற்சாலையாகி 400 பேர் வேலை செய்ய சக்கைப்போடு போடுகிறது. பரத் கதாநாயகனைப் போன்ற தோற்றத்தைக் கொண்டவன். அவனைப் பார்க்கும் எந்தப் பெண்ணுமே இவன் நம் வாழ்க்கைத் துணைவனாய் கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று எண்ணாமல் இருக்க மாட்டாள். அப்படி அதிர்ஷ்டம் ஒரு சில ஆண்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அதில் ஒருவன் பரத். இதுவரை அவன் மனதில் எந்த சலனத்திற்கும் இடம் கொடுத்ததில்லை. அவனின் சிவந்த உதடு சிகரெட்டை தொட்டதில்லை. எத்தனையோ பெண்கள் காதலிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த பெண்களில் ஒருவரும் அவனுள் காதலை ஏற்படுத்தவில்லை. இத்தனைக்கும் அவர்கள் சாதாரண பெண்கள் இல்லை. அழகிப் போட்டியில் கலந்து கொள்வதற்கு தகுதி படைத்தவர்களும் பணக்கார யுவதிகளும்தான். ஆனால் அவர்களால் முடியாத ஒரு பெரிய விஷயத்தை மௌனமாகவே செய்துவிட்டாள் அஸ்வினி. அஸ்வினியை அமுதாவுடன் 7-8 முறை இப்படித்தான் நடுவழியில் பார்த்திருக்கிறான். ஆனால் பேசியதில்லை. அவளின் அடக்கமும் மென்மையான அழகும் அவனை பெரிதும் கவர்ந்தன. ஒரு பெண் ஆணின் உணர்ச்சிகளை கிளர்த்தெழச் செய்பவளாய் இருக்கக்கூடாது. மனதை மயிலிறகால் வருடுவது போன்ற இதயத்தை தருபவளாய் இருக்க வேண்டும். அவள் மடியில் படுத்து நிம்மதியாய் உறங்க மாட்டோமோ என்று ஒரு ஆணை ஏக்கமுறச் செய்வதுதான் ஆழமான காதல். அப்படி ஒரு ஏக்கத்துடன் அவனுக்குள் அஸ்வினியை உண்டாக்கினாள். அவனின் அலுவலகம். எப்போது வந்தாலும் கேட்பதற்கு ஆள் இல்லை. ஆனால் அஸ்வினியை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே 8 மணிக்கே புறப்பட்டு அந்த சாலையில் காத்திருந்தது அவன் மட்டுமே அறிந்த ரகசியம். அவனை பார்த்த மாத்திரத்தில் சிட்டுக்குருவியின் சிறகாய் அஸ்வினியின் இமைகள் படபடக்கும். அந்த இமைகளுக்குள் பொதிந்து கிடப்பது காதலா நட்பா? வியாபார சக்கரவர்த்தி பரத்தால் அதை மட்டுமே கண்டுணர முடியவில்லை. அவனுக்கு தன்னை நினைத்து வெகுவாய் ஆச்சரியம் ஏற்பட்டது. அவன் கையில் இருந்த பேனா அஸ்வினி அஸ்வினி என்று புலம்பித் தள்ளியிருந்தது. ஒரு பெண் தன்னை இந்தளவு இயல்புக்கு மாறான விஷயங்களை செய்ய தூண்டுவாளா என்ன? முன்பு போல் பசிப்பதில்லை, உறக்கம் வருவதில்லை, அவ்வளவு ஏன் வியாபாரத்தில் கூட கவனம் செலுத்த முடிவதில்லை. எத்தனையோ முறை பேச வந்த விஷயத்தை மறந்து அஸ்வினியை நினைத்து கொண்டிருந்தான். அவளின் நாணமும் பதற்றமும் உன் மீது எனக்கு காதல் இருக்கிறது என்று சொல்வது போல் இருந்தது. என்ன பெண் அவள்? கல்லூரியில் படிப்பவள்தானே? எத்தனை முறை என் மனதை கோடிட்டிருப்பேன். ஒரு முறையாவது தொலைபேசியில் பேசியிருக்கிறாளா? அப்படி என்ன பாழாய்ப்போன வெட்கமோ புரியவில்லை. பரத்திற்கு லேசாய் சலிப்பு ஏற்பட்டது. என்றாலும் அன்று முழுக்க வேறெதிலும் வேலை ஓடவில்லை. அவளை உடனே பார்க்க வேண்டும் போல் மனசு துடித்தது. ஆவலை கட்டுப்படுத்த முடியாமல் அவளை பார்க்க முதன்முதலாய் கல்லூரிக்கு சென்றான். காரை நிறுத்திவிட்டு உள்ளே வந்த கணவரை புன்னகை பூத்த முகத்துடன் எதிர்கொண்டாள் தனலட்சுமி. சட்டையின் 2 பொத்தான்களை கழற்றிவிட்டு கைகளை பரப்பி சோபாவில் அமர்ந்தார் புருஷோத்தமன். தண்ணீர் கொண்டு வந்த தனலட்சுமி சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா என்று கேட்டாள். இல்லை வேணாம் தனம், சாப்பிட்டு வந்துட்டேன். ஆபீஸிலிருந்து தானே வாரீங்க? அப்புறம் எப்படி சாப்பிட்டீங்க? முருகவேல் தெரியுமா? ஆமாம், உங்களோட நண்பர், கப்பல் கம்பெனி நடத்துபவர் தானே? அவரே தான். திடீர்னு ஆஃபீஸுக்கு வந்து முக்கியமான விஷயம் பேசணும்னு தன் காரில் அழைச்சிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டார். ஹோட்டல் சாப்பாடு உங்களுக்கு ஆகாதே. அதை விடு. அதை விட முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. என்னங்க? முருகவேலுக்கு ஜெயசூர்யான்னு ஒரு மகன் இருக்கான் தெரியுமில்லையா?
ஆமாம், வாட்ட சாட்டமாக அழகா இருப்பான். அவன்தான் இவனோட எல்லா நிறுவனத்துக்கும் நிர்வாக இயக்குனர். நம்ம அமுதாவை ஏதோ விழாவில் பார்த்துருக்கானாம். ரொம்ப பிடிச்சிருச்சாம். உங்கள் பொண்ணை எங்கள் வீட்டு மருமகளாக ஆக்கிக்கொள்ள விரும்புகிறோன்னு சொன்னார். அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க என்றாள் பதற்றத்துடன். எனக்கு சம்மதம்தான். எதுக்கும் வீட்டில் ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்கிறேன்னு வந்துட்டேன். அப்பாடா என்று நிம்மதி மூச்சு விட்டாள். நம்மை விட பெரிய இடம். நான் எதிர்பார்த்த மாதிரி சொத்துக்கு ஒரே வாரிசு. பையனும் அழகு. விசாரித்த வரையில் நல்ல பையன். அமுதாவுக்கு இந்த இடத்துல முடிச்சிட்டா என்ன? புரிஞ்சுதான் பேசுகிறீங்களா? என்ன சொல்கிறதனோ? கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு ஏன் நெய்க்கு அலைகிறீங்க? புரியல. அமுதாவுக்கு பரத்தை தான் மாப்பிள்ளைன்னு அவள் பிறந்தப்பே நானும் எங்கள் அண்ணனும் முடிவு பண்ண விஷயம். அது உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் வெளியில் மாப்பிள்ளையை பார்க்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? எங்கள் சொந்தக்காரங்கனாலே உங்களுக்கு இளக்காரம்தான் என்றாள் குரல் கம்ம. உன் புராணத்தை தொடங்கிட்டியா? இதோ பார், உங்கள் அண்ணனை பற்றி உனக்கே தெரியும். அர்த்தராத்திரியிலே குடை பிடிக்கிற ஆணவக்காரர், திடீர் பணக்காரர், இப்போ நம்மை விட அந்தஸ்தில் ஒரு படி மேலே இருக்கிறவர். 20 ஆண்டுக்கு முந்தி பேசினதையெல்லாம் காப்பாற்றுற ரகமாக இருந்தால் கல்யாண விஷயத்தை பற்றி பேசியிருக்க மாட்டாரா? அமுதாவை தன் வீட்டு மருமகளாக ஆக்கிக்கணும்னு நினச்சிருந்தா நம்ம வீடு தேடி வந்து பேசியிருக்க மாட்டாரா? எல்லாத்தையும் நீங்களே முடிவு பண்ணிட்டா சரியாயிடுமா? கல்யாண விஷயமா எங்கள் அண்ணன் இன்னைக்கு தான் ஃபோனில் பேசினார். அதை உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன். நீங்கள் என்னடானா வந்ததும் உங்கள் நண்பர் பொண்ணை கேட்ட விஷயத்த சொல்லி நிலைகுலைய வச்சிட்டீங்க. உங்கள் அண்ணன் எப்போ பேசினார்? 2 மணி நேரத்துக்கு முன்னாடி. ஏன் அதை என்கிட்ட பேசியிருக்கலாமே? முதல்ல உங்கள் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் அங்கே நீங்கள் இல்லைன்னு என்னிடம் பேசினார். செல்ஃபோனில் பேசியிருக்கலாமே என்றார் விடாப்பிடியாய். அதான் நண்பரோடு பேசும் தொந்தரவாக இருக்கும்னு அணைச்சி வச்சிட்டீங்களே. நானே எத்தனை முறை முயற்சி பண்ணி ஓய்ந்து போனேன் தெரியுமா? அடா ஆமாம் என்றபடி பையில் இருந்த செல்போனை எடுத்து ஆன் செய்தார். எங்கள் அண்ணனுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுங்க. தனம், நான் ஒன்று சொன்னால் கேட்பியா என்றார் தயக்கமாய். என்ன ஆர்வமாய் பார்த்தாள். இந்த மாதிரி நெருங்கிய உறவுகளிலே கல்யாணம் பண்ணுறது தப்புன்னு விஞ்ஞானம் சொல்லுது. பிறக்கிற குழந்தைகள் ஏதாவது குறைகளோட பிறக்க வாய்ப்பு இருக்காம். போதுங்க உங்கள் வியாக்கியானம். தொடக்கத்திலிருந்தே எங்கள் பக்கத்து சொந்தம் உங்களுக்கு பாகற்காய் தான். இதுவே உங்கள் அக்காவோ தங்கையோ இருந்து அவங்களுக்கு பையனும் இருந்திருந்தா இப்படி விஞ்ஞானமாக பேசிகிட்டு இருப்பீங்க? இந்நேரம் அமுதாவுக்கு கல்யாணத்தை முடிச்சிருக்க மாட்டீங்க. இங்கே பாருங்க, என் விருப்பத்துக்கு மாறாக முடிவு எடுத்தீங்கன்னா என்னை உயிரோடவே பார்க்க மாட்டீங்க என்றாள் அழுத்தமாய். என்னது அதிர்ந்தார். அது மட்டும் இல்லை, அமுதாவும் பரத்தை தவிர வேற யாருக்கும் கழுத்தை நீட்ட மாட்டா. அந்த அளவுக்கு பரத்தை நேசிக்கிறா. தனம், இதுக்கு மேலே பிடிவாதம் பிடிக்கிறது நல்லதா கெட்டதான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க தீர்க்கமாய் சொல்லிவிட்டு கோபமாய் உள்ளே சென்றாள். புருஷோத்தமன் யோசனையில் ஆழ்ந்தார்.
கல்லூரி வாசலில் நின்றிருந்த காரை இன்ப அதிர்ச்சியில் அடக்கடவுளே என்று அலறிட்டாள் அமுதா. என்னாச்சு அமுதா? அங்கே பார். அவள் கை காட்டிய இடத்தில் காரை இவளையே பார்த்தபடி பரத். அதை சற்றும் எதிர்பார்க்காத அஸ்வினியினுள் இன்ப வெள்ளம் ஊற்றெடுத்தது. ஹலோ பரத், எங்கே இந்தப் பக்கம் என்றாள் அவனருகே ஓடி. என்ன சொல்வது என்று ஒரு கணம் திணறினான். சும்மாதான் இந்தப் பக்கம் வந்தேன். உன் நினைவு வந்தது. அப்படியே உன்னை பார்த்துவிட்டு போகலாம்னுதான். அவனின் பார்வை அமுதாவின் பின்னால் நின்றிருந்த அஸ்வினியின் மேல் படிந்திருந்தது. அஸ்வினிக்கு புரிந்தும் புரியாதது போல் இருந்தாள். அந்த வார்த்தைகள் அமுதாவினுள் சில்லென சிலிர்ப்பை ஏற்படுத்தியது. என் மேல் பரத்திற்கு இவ்வளவு காதலா? தலைகால் புரியவில்லை அமுதாவிற்கு. அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.